திருப்பாவையோட இருபத்தி ஐந்தாம் பாசுரத்தை படி படிக்க போறாங்க. அதுக்கான விளக்கத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். படிங்கம்மா.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய் ஒருத்தி மகனாய் பிறந்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
நல்லா மழை வந்துகிட்டு இருக்கு.
இது ஆரியமழை கண்ணாக்கு பெஞ்சா நல்லா இருக்கும்.
ஆமா, இப்போ விளக்கத்தை சொல்லிருங்க.
பிறந்தது தேவகியின் வயிற்றில, கம்சன் வயிற்றுல அப்படியே நெருப்பென்ன நின்ற நெடுமால். எந்த குழந்தை பிறக்க போது எட்டாவது குழந்தை நம்மளை கொல்றதுக்கு வரானே அவன் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருந்தானா. அந்த குழந்தை பிறந்தது ஒரு இடத்துல, இன்னொருத்திக்கு மகனாக வளர்ந்தான். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து, நாங்க தான் உங்களை வ வளர்த்து இது பண்றதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருந்தது. அதுக்கு பறை தருதியாகில் எங்களுக்கு திருத்தக்க செல்வமும் எங்களுக்கு நிலைக்கக்கூடிய செல்வமும் சேவகமும் வேலையும் கொடு. சும்மா உட்கார வச்சு சாப்பாடு போடாத, இல எங்களுக்கு இலவசமா எதுவுமே வேண்டாம், சேவகமும் செல்வமும் கொடுத்து எங்களை ரட்சித்து காப்பாயாக.
இதான் விளக்கம். ஓகே, ரொம்ப நன்றி. நன்றி, அருமை.